பிள்ளைகளை குறித்து நிறைய பேருக்கு அநேக கவலைகள் பாருங்கள். அநேக பிள்ளைகளை குறித்து யோசித்து கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அநேகர் வந்து பிள்ளைங்க பெற்றோர்கள் விருப்பத்துக்கு நடக்க அவங்களால முடியாதபடிக்கு இருக்கிறாங்க. அல்லது அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்தில் வளர்க்காம இப்போது பிள்ளைகள் பெரிதான பிறகு, வளர்ந்த பிறகு பெற்றோர்களை மதிக்கலை, கனப்படுத்தலை என்று சொல்லி கவலைப்படுவதை பார்க்க முடியும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் அதில் ஒரு பெற்றோராக இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், பிள்ளைகள் தேவனால் கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம். உங்களுடைய கர்ப்பத்திலிருந்து பிள்ளைகள் அவர்கள் ஒரு கனியை போல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஈவு. அப்படித்தான் வேதம் சங்கீதம் சொல்லுகிறது பாருங்க. அப்போ அந்த பிள்ளைகளை ஒருவேளை நீங்கள் ரொம்ப பாசத்தை வச்சு செல்லத்தை கொடுத்து அவங்கள கண்டிக்க வேண்டிய விதத்தில் கண்டிக்காதபடிக்கு நீங்கள் அவர்களுடைய விருப்பத்தின்படி வாழ ஒருவேளை நீங்கள் விட்டு கொடுத்துட்டு இன்றைக்கு அதுவே உங்களுக்கு ஒரு உபத்திரவமாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? பிள்ளை மதிக்க மாட்டேன்றாங்க, வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க என்று சொல்லியெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கவலைப்படுறதுனால உங்களுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை மாறப்போவது கிடையாது. நீங்கள் கலங்கி கண்ணீர் வடித்து கவலைப்பட்டு நாலு பேர்கிட்ட அந்த கதையை சொல்லுறதுனால உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வராது. மாறா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்துல கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். ஆமேன். இந்த வசனம் சொல்லுறது வரும் காரியங்களை குறித்து. ஆமேன். உன்னுடைய பிள்ளைகளுடைய வரும் காரியங்களை குறித்து தேவன் சொல்றாரு, என் பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து. அப்ப அவருடைய பிள்ளைகள் தான் நீங்களும், அவருடைய பிள்ளைகள் தான் உங்களுடைய பிள்ளைகளும். அந்த பிள்ளைகளை தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வருங்காலத்தை குறித்து, இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து உம்முடைய திட்டத்தை எனக்கு நீங்கள் விளங்கப்படுத்துங்க. அவர்கள் எப்படி வளர்க்கணும் என்கின்ற ஞானத்தை எனக்கு கொடுங்க. அந்த பிள்ளைகளை உம்முடைய பாதையில நடத்துவதற்கு தேவையான தெய்வீக ஞானத்தை எனக்கு கொடுங்க. உம்முடைய கரத்தின் கிரியைகளை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நெகிழ விடாமல் இருங்க. எங்கள் பிள்ளைகளை மறுபடியும் நேரு வழியாக நீங்கள் திருப்புங்க என்று சொல்லி தேவனைத்தான் நீங்கள் நோக்கி பார்க்கணும்.
பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க பெரியவங்க மற்றவங்க கிட்ட போய் இந்த கதையை சொல்லுறதுனால அவங்க எல்லாமே இந்த கதையை கேட்டுட்டு டெய்லி கேட்குற பல காரியத்தில் இதுவும் ஒரு காரியம் என்று சொல்லி போய்விடுவார்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த பிள்ளைகளை குறித்து உங்களிடத்துல கணக்கு கேட்பார். ஆகவே தேவனை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளை செம்மையான பாதையில் நடத்துவதற்கு, நீதியின் பாதையில் நடத்துவதற்கு நான் தவறிட்டேன், இப்போ எனக்கு உதவி செய்யுங்க, உம்முடைய உதவி எனக்கு வேணும், உம்முடைய கரத்தின் கிரியைகளை என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் விளங்கப்படுத்துங்க, மீண்டும் அவர்களை நிலை நிறுத்துங்க என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது மனதுருகுகிற கர்த்தர், ஆமேன், அவருடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். ஆமேன். இன்றைக்கும் அப்படிப்பட்ட பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினாலே மனம் திரும்புவார்களா? உன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின்படியே தாய் தகப்பனை கனம் பண்ணுகிற பிள்ளைகளாக கர்த்தர் அவர்களை மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக நன்றி. பெற்றோருடைய கண்ணீர்களை துடைத்து கவலைகளை மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இருக்கிறார். விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெயம் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.